அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு.
அப்துல்லா இப்னு சொல்லுகிறார், ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகன் காபில் உடன் பிறந்தானாகிய ஹாபிலை கொன்று போட்ட போது ஏழு நாள் பூமியில் அதிர்வு உண்டானது.
பின்பு அவருடைய இரத்தத்தை தண்ணீரை குடிப்பது போலே பூமி குடித்தது.
அப்போது அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா காபிலை கூப்பிட்டு, உன் உடன் பிறந்தான் ஹாபில் எங்கிருக்கிறார் என்று கேட்டான்.
நான் அறிய மாட்டேன், எங்கிருக்கிறாரோ என்றார். அல்லாஹ் சுபஹானஹு தஆலா சொன்னான், அவருடைய இரத்தமானது சத்தம் போட்டு பூமியில் என்னை கூப்பிட்டு நீ கொன்று போட்டாய் என்று சொல்லியதே என்றார். நான் கொன்று போட்டால் இரத்தம் இருக்க வேண்டுமே, எங்கே இரத்தம் என்று காபில் கேட்டார்.
அன்று முதல் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பூமிக்கு இரத்தத்தை குடிப்பதை ஹராம் ஆக்கினான். காபில் அவர் உடன் பிறப்பு ஹாபிலை கொன்று போட்டு இரத்தத்தை ஓட வைத்த போது மரங்களின் ருசிகள் எல்லாம் மாறுபாடானது. கனிகள் எல்லாம் புளிப்பு உண்டானது. தண்ணீர் எல்லாம் கசப்பானது.
பூமி புழுதியானது.
அப்போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறை இல்லத்தில் இருந்தபோது இந்த அடையாளங்களை எல்லாம் கண்டு பூமியில் ஏதோ புதுமையான காரியம் உண்டாகியுள்ளது என்று திரும்பி வந்தார். ஹாபீலை கொல்லப்பட்டவராக பார்த்து நூறு வருடம் கவலை உள்ளவராகவும் சிரிப்பும் சந்தோஷமும் இல்லாதவராகவும் இருந்தார்.